எந்த நிகழ்வு புயலாக மாறும்? இலங்கைக்கு அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி நீடிக்கிறது. அதே போல் அந்தமான் ஒட்டிய கடற்பகுதியில் அங்கே ஒரு சுழற்சியானது நீடிக்கிறது. எல்லோரும் எதிர்பார்த்தது அந்தமான் அருகே இருக்கக்கூடிய அந்த சுழற்சியானது கொஞ்சம் கொஞ்சமாக வலுவாகி புயல் சின்னமாக மாறி தமிழ்நாட்டை நெருங்கும், இல்லை என்றால் தமிழ்நாட்டை விட்டு விலகி மியான்மரை நோக்கி போகும் என்பது உலக மாதிரிகளின் கணிப்பாக இருந்தது. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய இந்த நிலைமை அப்படி என்று பார்க்கும்போது இலங்கைக்கு அருகே ஒரு சுழற்சியானது நீடித்து கொண்டிருக்கிறது. அதே போல் அந்தமான் அருகே ஒரு சுழற்சியானது நீடித்து கொண்டிருக்கிறது. இப்போது இலங்கை அருகே இருக்கக்கூடிய இந்த சுழற்சி வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, அந்தமானுக்கு வரக்கூடிய அந்த சுழற்சியுடைய அந்த ஒட்டுமொத்த நீராவி காற்றையும் இது வந்து இழுக்குது. இங்கிருந்து அங்கே வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செயின் லிங்க் மாதிரி நீட்டாக வந்து அந்த காற்றானது அந்த நீராவியானது சுற்றி சுற்றி வருது. எது இப்போ கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கு அப்படின்னா, இலங்கைக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த சுழற்சியானது கொஞ்சம் ஒட்டுமொத்த அந்த காற்றையுமே இது வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கு. இதனாலேயே எது தீவிர புயலாக மாறும், எது புயலாக மாறும் அப்படின்ற அந்த ஒரு கொஷின் வந்து எழுந்திருக்கு. இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒரு சுச்சுவேஷனை வச்சு பார்க்கும்போது இலங்கை கிட்டே இருக்கக்கூடிய அந்த ஒரு சுழற்சியை கொஞ்சம் கொஞ்சமாக படிநிலை ஏறி அது வந்து புயலாக மாறி இலங்கை மீது அதே மாதிரி தென் தமிழகத்தின் ஊடாக வந்து பயணித்து அப்படியே வந்து ஆந்திராவை நோக்கி போகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதாவது இலங்கை கிட்டே இருக்கக்கூடிய இந்த சுழற்சியின் காரணமாக. ஒருவேளை வந்து இது ஆகலை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த நிகழ்வானது அது வந்து சுழற்சியாக மாறி புயலாக மாறி அப்படியே வந்து அது வந்து ஆந்திராவை நோக்கியோ இல்லை வந்து மியான்மரை நோக்கியோ இல்லை வேறு எங்கேயாவது யூட்டர்ன் அடித்து கூட வந்து திரும்ப போகிறதுக்கெலாம் வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. ரெண்டில் எது புயலாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த உலக வானிலை ஆய்வாளர்களுமே வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தில் இருக்காங்க. எது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. இதுதான் வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம். உலக மாதிரிகள்லாம் வந்து அந்த அந்தமான் கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு புயல் வந்து அப்படியே வந்து சென்னியாராக மாறி அது அங்கங்கே போகும் அங்கங்கே போகும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் எல்லா கணிப்புகளும் வந்து பொய்யாகி இன்னைக்கு இலங்கை பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சுழற்சியின் மீது எல்லோருடைய கவனமும் திரும்பி இருக்கிறது. இப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த இலங்கை கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஒரு சுழற்சி அங்கே போகும் இங்கே போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து ஒரு டைரக்ஷன் மாற்றுறாங்க. ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இலங்கை கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஒரு சுழற்சி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தீவிரமாகி தமிழ்நாட்டுக்கு நல்லதொரு மழைப்பொழிவு வந்து கொடுக்கும். எனக்கு தெரிஞ்சு ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்கும் நல்லதொரு மழைப்பொழிவு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த சுழற்சியின் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய அந்தமான அருகே இருக்கக்கூடிய அந்த ஒரு சுழற்சியை வந்து இது கொஞ்சம் இழுப்பதற்கான ஒரு சூழல் இருப்பதை போல எனக்கு வந்து தெரியுது. இது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அந்த சுழற்சி இதோடு வந்து இணைந்து மிகப்பெரிய ஒரு கனமழையை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. ரெண்டுமே தவறுச்சுன்னா மழையே இல்லை நம்மளுக்கு, அவ்வளோதான். இந்த பருவமழையே வந்து போயிடுச்சிடும். ஆனால் ரெண்டில் ஒன்று கண்டிப்பாக நமக்கு வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும். இலங்கைக்கு அருகே இருக்கக்கூடிய இந்த ஒரு சுழற்சியே தற்போது நல்லதொரு மழையை தமிழ்நாடு முழுக்கவே பரவலாக கொடுத்துட்ருக்கு. பெரும்பாலான மாவட்டங்களில் வறட்சியான சூழல் இருந்தாலுமே பெரும் பகுதிகளில் நல்லதொரு சாரல் மழையாச்சும் வந்து கிடைச்சிருக்கு. பயிர்களுக்கு உயிரூட்டக்கூடிய அளவிலாச்சும் ஒரு மழையாச்சும் கிடைச்சிருக்கு. வரக்கூடிய 2 தினங்களுக்கு கண்டிப்பாக இந்த மழையுடைய தீவிரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது கொஞ்சம் வலுப்பெற்றது, இலங்கை கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஒரு சுழற்சி வலுப்பெற்றது அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் நல்ல ஒரு கனமழை பொழிவை நம்ம எல்லாருமே வந்து எதிர்பார்க்கலாம். தற்போது எங்கே வந்து நம்மளுக்கு எச்சரிக்கை தேவை அப்படின்னா தென் மாவட்டங்கள் மிகுந்த எச்சரிக்கை தேவை. Thoothukudi, ராமநாதபுரம், அதே மாதிரி viruthunagar, Kanyakumari, Nagercoil உட்பட பெரும்பாலான பகுதிகளில் கொஞ்சம் கவனம் வந்து தேவையாக இருக்குது. வெள்ள அபாய எச்சரிக்கையெல்லாம் வந்து விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதீத கனமழை பொழிவுலாம் வந்து இருப்பதற்கான ஒரு சூழல் இருக்கிறது. தீவிரமாகக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக முன்னறிவிப்பு முன்னெச்சரிக்கை அப்படின்றத வந்து எடுக்கணும். அந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போது நம்முடைய அரசு கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை இருக்காங்க. பட் என்ன அப்படின்னா எது புயலாக மாறும் அப்படின்னு ஒரு குழப்பத்திலேயே கொஞ்சம் எல்லோரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி வந்து வெயிட் பண்ணுறது கொஞ்சம் வந்து ஆபத்து மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. என்ன வேணுமானாலும் நடக்கலாம், எது வேண்டுமானாலும் நடக்கலாம். திடீர்னு வந்து இது கொஞ்சம் ஃபார்ம் ஆயிடுச்சு, நல்லதொரு மழையை கொடுத்தது அப்படின்னா அதற்கேற்ற முன்னெச்சரிக்கையெல்லாம் வந்து நம்முடைய அரசு வந்து எடுக்கணும். அதன்படி வந்து எல்லா விஷயங்களையும் வந்து எடுத்துக்கொண்டிருப்பதாகவும் ஒரு சில தகவல் நமக்கு வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. நல்லதே நடக்கும், நல்ல மழைப்பொழிவு ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கும் கிடைக்கும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையில் நானும் இருக்கேன். நம்பிக்கையை தளர விட்டுறாதீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக மழை கிடைக்கும். நன்றிகள்.